தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே நாற்பத்தைந்து வயது பெண் மீது காதல் கொண்டு தந்தையும் மகனும் மோதிக்கொண்ட விவகாரத்தில் மகனை தந்தை அடித்துக் கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவில்பட்டி சண்முக சிகாமணி நகரைச் சேர்ந்தவர் பாலசுப்பிரமணியன். இவருக்கு இரண்டு திருமணங்கள் நடைபெற்ற நிலையில் முதல் மனைவி இருபத்தி மூன்று வருடங்களுக்கு முன்பே உயிரிழந்திருக்கிறார். முதல் திருமணத்தில் சுபாஷ் என்ற மகன் ஒருவரும் இருந்த நிலையில் இரண்டாவதாக திருமணம் முடித்த பாலசுப்பிரமணியனுக்கு மூன்று மகன்கள் பிறந்துள்ளனர். இதனிடையே சரஸ்வதி என்ற பெண்ணுடன் பாலசுப்பிரமணியனுக்கு மூன்றாவதாக தொடர்பு ஏற்பட்டுள்ளது. அப்பெண் ஏற்கனவே பாலசுப்பிரமணியனின் முதல் மனைவிக்கு பிறந்த மகனுடன் தொடர்பில் இருந்து வந்த நிலையில் இது பாலசுப்பிரமணியனுக்கு தெரியவர தந்தை மகனுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தந்தை மகனுக்கும் இடையே சொத்து தகராறும் இருந்து வந்ததால் இருவருக்கும் இடையேயான இந்த மோதல் முற்றி இருக்கிறது. சம்பவத்தன்று ஏற்பட்ட மோதலில் தன் மகன் சுபாஷை அடித்து கொன்ற பாலசுப்பிரமணியன் அருகில் உள்ள கிணற்றில் மகனின் உடலை வீசிச் சென்றது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தூத்துக்குடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தில் தலைமறைவாக இருந்த பாலசுப்பிரமணியன் உட்பட இருவரை கைது செய்த போலீசார் அவர்களுடன் சேர்ந்து தந்தை மற்றும் மகனுடன் தொடர்பில் இருந்து வந்த சரஸ்வதி என்ற பெண்ணையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.